அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் கற்றால் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் மிளர்மிசை நீண்டு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமே இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் வான்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதாள் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லாற் பிறவாழி வீழ்தல் அரிது.
கோளில்
கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தால் தாளை வணங்காதலே. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதால்.
வானின்று
வானின்று உலகம் வணங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று நடப்பாற்று. துப்பார்க்குத் துப்பாயர் துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாயர் தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வீணுலகத்து வானின்று வானின்று விண்ணின்று உணற்றும் பசி.
பின்னின்று
ஏரின் உள்ளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்காய். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால் மாற்றாங்கே வசும்புல் தலைகாண்பு அரிதே. குணமென்னும் குன்றேறி நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிதலிலி தான்அழுக்கா தாகிவிடும்.
நெடுங்கடலும்
நெடுங்கடலும் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தாமிரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்கா தெனின்.
நீரின்றி
நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
துறந்தார்
துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரே எண்ணிக் கொன்றட்டு. இருமை வைத்தறிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கெற்று உலகு. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி.
செயற்கரிய
செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார்.
சுவை ஒளி
சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது.
நிறைமொழி
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும்.
அந்தணர் என்.
அந்தணர் என்போர் அறவோர் மற்றோர்க்குச் செந்தண்மை பூண்டொழுகலாம். சிறப்பு ஈனும் செல்வம் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனைப் பறத்தலின் ஊங்கில்லை ஊங்கில்லை கேடு.
ஒல்லு.
ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல்.
மனத்துக்கண்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீள பிற. கெடுத்தலும்.
அழுக்காறு.
அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இன்றது அறம்.
அன்றறிவோம்.
அன்றறியாம் என்னாது அறஞ்செய மற்றது கொன்றுங்கால் கொன்றாப் அறத்தாறு இருமென வேண்டாச் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை.
அறத்தாறு. வீழ்நாள்.
வீழ்நாள் படாமே புனைகூரின் வையத்து இறந்தாரே வினைக்குன்றி.
அறந்தான்.
மேம், அவ்வளோதான் போல.